நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் ஜெயிலர் 2 படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்து இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் முக்கியமான சில திரையரங்கங்கள்லையும் கூடவே பார்த்தீங்கன்னா சன் டிவியோட அஃபிஷியல் யூடியூப் பேஜ்லையும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வெளியாக போகுது. அதுக்காக தான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பொங்கல் சும்மா பட்டாசாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா தலைவர் வரார்ல. சொல்லப்போனால் சன் பிக்சர்ஸ் வந்து இன்னுமே அதை வந்து சர்ப்ரைஸாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து தலைவரோட படம் அப்படின்னோ மற்ற எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க ரிவீல் பண்ணலை. இது வந்து அவங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் படம் தான், ஜெயிலர் 2 தான் அப்படிங்கிறத வந்து சென்சார் போர்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தியேட்டர்களில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வெளியாகுது. முதல்ல வந்து சில தியேட்டர்களில் தான் வெளியாகிற மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ அப்டேட்டட் லிஸ்ட் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் நிறைய தேட்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக மாயாஜாலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையுமே இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசரை வெளியிட போகிறாங்க 6 மணிக்கு. சவுத் இந்தியா, நார்த் இந்தியா அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் இந்த டீசர் வந்து வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு மிகப்பெரிய சம்பவமும் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிருக்க தகவல். டீசர் வெளியாகட்டும், அதுக்கப்புறம் அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம்.